இந்த மணவிழாவை பொறுத்தவரையிலும் இது ஏதோ எஸ்சிடி மகால் நடப்பதாக யாரும் கருதிவிட முடியாது. மாநகரத்தினுடைய செயலாளராக இருக்கிற தம் தமிழுடைய இந்த மணவிழா மாநகரம் பூராவும் இந்த விழாக்குளமாக பூண்டிருக்கிறதை நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு நம்முடைய கழகத்தினுடைய செயல் வீரர்கள் இந்த மணவிழாவை தங்கள் இல்லத்தினுடைய மணவிழா போன்று நம்முடைய கும்பகோணம் பூராவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது தமிழ் மேலே வைத்திருக்கிற இந்த இயக்கத்தோழர்கள் வைத்திருக்கிற பாசத்திற்கு ஒரு அடையாளம் தான் இது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே எனக்கு முன்னால் நான் குத்தாலம் கல்யாணம் அவர்கள் பேசுகிறார்கள். அவர் பேசுகிற பொழுது பத்தனனையும் துரனையும் பேசினார்கள். பல்வேறு அமைப்பை சொன்னார்கள். மாண்பிற்கினிய அன்னியார் பத்மநாபன் அவர்கள் இந்த இல்லத்தில் அண்ணன் பத்மநாபனை விட அதிகமாக உழைத்தவர் அன்னியார் பத்மநாபன் அவர்கள் தான். அந்த அளவிற்கு ஒரு அழுத்தமாகவும் ஒரு துணிச்சலாகவும் இந்த குடும்பத்தை நடத்தி சென்றவர் அன்னியார் பத்மநாபன் அவர்கள், மதன பத்மநாபன் அவர்கள். ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு தம்பி தமிழாக இருந்தாலும் முத்தாக இருந்தாலும் சரி, கலையாக இருந்தாலும் சரி, இளம் பிள்ளைகள் இருக்கிற பொழுது அவர்களுக்கு இந்த இயக்க உணர்வை ஊட்டி வளர்த்த பெருமைக்குரியவர்கள் அந்த அன்னியார் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன். ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழி. ஆனால் கும்பகோணத்தில் ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருந்தது. இருந்து நாற்பது ஆண்டு காலம் அதை நிறைவேற்றிய பெருமையும் இந்த கும்பகோணத்திற்கு உண்டு. அண்ணன் பத்மநாபனும் அண்ணன் துரையும் நேருக்கு நேர் பார்க்குற பொழுது கீரியும் பாம்பாக இருக்கிற மாதிரி தெரியும் அவங்களுக்கு. அன்னைக்கு பத்மனை எதிர்த்து நெய்த்தவர் அண்ணன் துரை. ஆனால் இருவரும் ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இயக்கத்தோழர் அத்தனை பேருக்கும் முன்னுதாரணமாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நாற்பது ஆண்டு காலம் அவர் இந்த கும்பகோணத்தினுடைய நகர செயலாளராக இருந்தார் அண்ணன் துரை. ஆனால் அவருக்கென்று ஒரு இடம் இருந்தது, பிரம்பு கடை என்று ஒரு இடம் இருந்தது. ஆனால் அதிலே அவர் அமரமாட்டார். ஆனால் காலையிலிருந்து மாலை மதியம் வரையிலும், மதிய மாலையிலிருந்து இரவு வரையிலும் அண்ணன் கலைஞர் பிரசுரித்திருக்கிற பத்மநாபன் இடத்துல தான் அமர்ந்திருப்பார். இருவரும் ஒன்றாக சேர்ந்தால் அந்த இயக்கத்தை நடத்துவார்கள். யாராவது ஒருத்தர்கள் இவர்கிட்ட சொல்கிறத அவர்கிட்ட சொல்லாமல் அவர்கிட்ட சொல்கிறத இவர்கிட்ட சொன்னாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு வர்றவனை வந்து கழுத்தை அறுத்துருவாங்க. அப்படியாப்பட்ட ஆளுங்க ரெண்டு பேரும். அப்படியாப்பட்ட அண்ணன் துரையும் அண்ணன் பத்மநாபனவரும் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை வளர்த்த பெருமையினால் தான் இன்றைக்கு வட்டக்கழகத்தில் ஆரம்பிக்கப்பட்டு நகரக்கழகத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு ஒவ்வொருவராக படிப்படியாக உயர்ந்திருக்கிறோம். எங்களெல்லாம் வளர்த்து ஆளாக்கிய மாண்பிற்கே அண்ணன் கோசிமணி அவர்கள் இங்கே பத்மனாக இருந்தாலும் சரி, துரோணனாக இருந்தாலும், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த இயக்கம் வளர்வதற்கு கலைஞருடைய அந்த அன்பை, கலைஞருடைய அந்த கொள்கையை மிக உருவாக்கி கொடுத்தவர்கள் அண்ணன் கோசிமணி அவர்கள். கும்பகோணத்தை இன்றைக்கு தன்னுடைய இல்லமாக ஆக்கிய பெருமைக்குரியவர் அண்ணன் கோசிமணி அவர்கள். அவர் என்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நின்று குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தாலும் கூட மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கும்பகோணத்தை வெற்றி பெற்று அன்றைக்கு விவசாயத்துறை அமைச்சராக இருந்து அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்ததுக்கு பிறகு தொடர்ந்து இந்த கும்பகோணத்தை அவரோடு சேர்ந்து நானும் இருந்து ஏழு முறை கும்பகோணம் உதயசூரியனில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அவங்களுடைய ஆட்டிய அந்த பாதை அதில் சரியாக நாம் நடைபெறுகிறோம் என்பதற்கு நம்முடைய கழகத்தினுடைய தோழர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அதே போன்று பார்த்தீங்கன்னா அம்மாசத்திரம் சம்பந்தியாக இருக்கிற அண்ணன் குஞ்சிதபாதம் அவர்கள் எங்களுக்கு கும்பகோணம் தொகுதியும் திருவிடைமருதூரையும் சங்கமாகிற இடம் அம்மாசத்திரம். ஆக அவரும் மிகப்பெரிய ஒரு இயக்கத்தின் தோழர். அண்ணன் குஞ்சிபாதம் அப்போதும் எப்பொழுதும் ஆட்சியில் இருந்தாலும் கூட இந்த இயக்கப்பற்று அதிகமாக உள்ளவர். அந்த பகுதியில் இயக்கம் வளர்வதற்கு அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கு உறுதுணையாக அங்கே இருப்பார், அண்ணன் மணி அவர்களுக்கு அங்கே உறுதியாக இருப்பார், நாங்கள் போனால் அங்கே உறுதுணையாக இருப்பார். ஆக எப்பொழுது பார்த்தாலும் அவர் வீட்டில் ஏதாவது ஒரு தட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இப்போல்லாம் டிஜிட்டல்லாம் அதே மாதிரி இருக்குது. அன்றைக்கி ஏதாவது ஒரு தட்டியை எழுதி ஒரு நூல் எழுதி ஒரு துணியை எழுதி போட்டிக்கிட்டே இருப்பார். அந்த அளவிற்கு உணர்வுள்ள ஒரு நல்ல குடும்பம், இரண்டு கழக குடும்பங்களும் இணைகிற ஒரு நல்ல குடும்பம் இன்றைக்கு நடைபெற மணவிழா என்பதை நாம் அனைவரும் இருக்கிறோம். தம்பி தமிழை பொறுத்தவரையிலும் நான் கழகத்தினுடைய தலைவர் கலைஞரை குடும்பத்தை நினைக்கிற பொழுது அதற்கு ஒரு நூல் கூடவே வருகிற குடும்பம் என்பது என்னுடைய மனதிலே படும். ஏனென்று சொன்னால் தலைவர் கலைஞரை ஒரு முறை கேட்கிற பொழுது தம்பி ஸ்டாலினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று நினைக்கிற பொழுது ஸ்டாலின் என்று சொன்னால் உழைப்பு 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 என்று கலைஞர் நிருபரிடம் சொன்னார். எப்படி நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு கழக உறுப்பினராக இருந்து ஒரு முதலமைச்சர் பையன் இல்லாமல் ஒவ்வொரு விதமாக படிப்படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு கழகத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். இது அவருடைய வளர்ச்சி, அவருடைய உழைப்பு. அதே போன்றது தம்பி தமிழை பொறுத்தவரையிலும் அண்ணன் பத்மநாபன் இல்லத்தில் பிறந்திருந்தாலும் கூட ஒரு வட்ட செயலாளர், ஒரு நகர செயலாளர், ஒரு செயற்குழு உறுப்பினர் என்னுடைய தந்தை என்ற அந்த அகங்காரம் இல்லாமல் தனித்தனியாக ஒரு இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்டு அந்த வார்டில் இருக்கப்பட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு உழைத்து இந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார். கும்பகோண நகரத்தை பொறுத்தவரை அவர் தான் நகர செயலாளர். கும்பகோணத்திலே அண்ணன் நேரு சொன்னது மாதிரி ஒரே ஒரு நூலிலே தவறி போயிடுச்சு, இல்லைன்னா அவர் தான் மாநிலத்துடைய மேயர். ஆக இப்படி படிப்படியாக உழந்து வளர்க்கிற பொழுது அங்கே தளபதியை நான் நினைக்கிறேன், இங்கே தம்பி தமிழை நினைக்கிறேன். நிச்சயமாக உங்கள் குடும்பம் மேலும் மேலும் இயக்கப்பட்டு வளர்ந்து பல்வேறு முறை வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மணமக்கள் சீர்பலப்பட்டு சிறப்புகளை எழுதி உங்களுடைய தாய் தந்தையை போன்று நீங்களும் வளர்ந்து பல்வேறு கருத்துக்களை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.